வணக்கம் சிவயோகிஸ், நான் உங்கள் ரஞ்சனி. நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான கார்த்திகை மாதம் நடந்துட்டுருக்கு. அதில் கார்த்திகை தீபமும் வரப்போகுது இல்லையா? இந்த கார்த்திகை மாதத்தப்போ கார்த்திகை தீபத்தப்போ நம்ம அதிகமாக கேள்விப்படுற விஷயம், கேள்விப்படுற வார்த்தை பார்த்தீங்கன்னா பரணி தீபம். இந்த பரணி தீபம்னா என்ன அப்படின்னு இப்போவும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படிப்பட்ட பரணி தீபத்துடைய வரலாறும் அதை எவ்வாறு ஏற்ற வேண்டும் அப்படின்ற விதத்தை பற்றி தான் நான் இந்த பதிவில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்ல போகிறேன். பரணி தீபத்துடைய வரலாறு அப்படின்றது கடோபனிஷதம் அப்படின்ற ஒரு நூலில் வந்து ஒருத்தருடைய வரலாறு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது நசிகேதன் அப்படின்னு ஒரு சிறுவன் இருந்தானா. அந்த சிறுவனுடைய தந்தையார் வந்து ஒரு பெரிய யாகம் ஒன்று வளர்த்து அந்த யாகத்துடைய முடிவில் வந்து நிறைய பேருக்கு தானங்கள் கொடுக்கறத ஒரு வழக்கமாக வச்சுருந்தாருங்களாம். அப்படி தானங்கள் கொடுக்கும்போது இந்த நசிகேதன் குட்டி பையன் இல்லையா, அவர் பக்கத்தில் நின்றுட்டு இதையும் கொடுக்குறீங்களா, இதை கூட நீங்கள் தானமாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு ஒரு ஒரு தானத்தப்பையும் பேசிக்கிட்டே இருந்தாருங்களாம். இந்த அப்பா வந்து ரொம்ப பொறுமையாக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாருங்களாம். பட் இருந்தாலும் ஒரு ஸ்டேஜ் வரும்ல, ரொம்ப இரிட்டேட் ஆகுற ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் வந்து நசிகேதன் வந்து கேட்டாருங்களாம், விட்டா நீங்கள் என்னையும் வந்து தானம் கொடுத்துருவீங்க போலயே அப்படின்னு சொல்லி கேட்டாருங்களாம். உடனே இந்த அப்பா வந்து ஒரு கோவத்துலேயும் வேகத்துலேயும் என்ன சொல்லிட்டாரு, ஆமாம் உன்னை வந்து நான் யமதர்மருக்கு தானம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருங்களாம். சொன்ன உடனே அடுத்த நிமிஷமே வந்து நசிகேதன் வந்து யமலோகம் போயிட்டாருங்களாம். யமலோகம் போனோடனே சுட்டி பையன் இல்லையா, நம்ம யமதர்மர்கிட்ட இருந்து நிறைய வரங்களை வாங்கிட்டு நிறைய கேள்விகள் கேட்டாருங்களாம். அப்படி கேள்வி கேட்கும்போது ஒரு சின்ன விண்ணப்பம் ஒன்று வச்சாருங்களாம். சரி யமதர்மரே, எங்களுடைய மக்கள் நாங்கள் பூலோகத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த யமலோகம் வர வழியில் வந்து ரொம்ப இருளாக இருக்குது, என்னதான் உன் யமதூதர்கள் கூட இருந்தாலும் அவங்கள பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, எங்களுக்கு பயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வழியெல்லாம் ரொம்ப இருட்டாக இருக்கே, நாங்கள் வந்து எப்படி வருவோம், அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நாங்கள் நிறைய இன்னல்களை சந்திக்கிறோம், இதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு எதனா வழி இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த நசிகேதன் சுட்டித்தனமாக கேட்டாராம். அதுக்கு யமதர்மர் காட்டின வழி தான் இந்த பரணி தீப முறை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. பரணி தீபம் எதுக்காக அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம ஏற்றுகிற அந்த விளக்கின் ஒளியை கொண்டு நம்ம பித்ருக்களோ இல்லை அன்றைய தினம் உயிர்விடக்கூடிய ஆன்மாக்களோ வந்து நம் வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கின் ஒளி, அந்த ஒளியை வச்சு அவங்க யமலோகம் போவாங்க. அப்படி நம்ம ஏற்றுறதுனால அதோடைய பலன்கள் அவங்களுக்கு கிடைச்சி மேலோகத்துலேயும் சுகமாக இருப்பாங்க அப்படின்றதோடைய ஒரு ஒரு சிறப்பு தான் இந்த பரணி தீபத்துக்கு இருக்குது. இது வந்து ஒரு விதமான வரலாறு. இதை வந்து நம்ம எப்போ ஏற்றணும், இந்த பரணி தீபத்தை வந்து ஏற்ற முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரம், அதாவது இரண்டாம் தேதி டிசம்பர் மாலை ஆறு இருபத்தி ஐந்துக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் நாலரை மணிக்கு நாலு முப்பது அப்போ முடியுதுங்க. ஸோ இந்த நாளில் நம்ம வந்து நாளைக்கு பிரதோஷம் நடக்குது. சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு நாள். ஸோ நாலுலேருந்து ஆறுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக சிவபெருமானை கும்பிட்டுருவோம். பிரதோஷ காலம் ஆறரை மணிக்குள்ளார நம்ம வந்து இந்த பரணி தீபத்தை ஏற்றிடணும். எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நார்மலாக வந்து விளக்குகள் வச்சுருப்போம் இல்லையா, அந்த விளக்கை வந்து கணக்கு பண்ணாமல் ஒரு அஞ்சு தீபங்கள், அஞ்சு அகல் விளக்குகள் ஒரு தாம்பாளத்துலேயோ இல்லை ஒரு மனையிலையோ கோலம் போட்டு அது மேலே வந்து அஞ்சு விளக்குகளை வந்து வச்சு அந்த அஞ்சு விளக்கு வைக்கிறதுக்கும் வந்து எந்த திசையுமே கிடையாது, எல்லாமே ஜோதி வடிவு தானே, அதுக்கு திசைகள் கிடையாததுனால நம்ம அஞ்சு விளக்கும் வட்ட வடிவில் வைக்கணும். இந்த வட்ட வடிவு எதை குறிப்பிடுது அப்படின்னா பஞ்சபூதங்களையும் ஒன்னாக்குற ஒரே விஷயம் வந்து சிவபெருமான் தான். ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று, நிலம், இந்த அஞ்சு பஞ்சபூதங்களையும் ஒன்னாக்குற ஒரே விஷயம் நம்ம சிவபெருமான் தான். அவர் வந்து ஜோதி வடிவத்தில் நமக்குள்ளேயே இருக்கிறாரு அப்படின்றத குறிப்பிடுறதுக்கு தான் இந்த பரணி தீபம், இந்த விளக்கு, இந்த ஒளி. அன்று உயிர் விட்ட ஒரு சிறு உயிரானாலும் சரி பெரிய உயிரானாலும் சரி மேல்லோகம் போகிறதுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அங்கே போய் அவங்க எந்த இன்னல்களையும் அடையாமல் இருக்கிறதுக்கு நம்ம பண்ணுற தீபம் வந்து ஒரு பலனாக இருக்கும். அதாவது ஒரு சுயநலமற்ற வழிபாடு தான் இந்த பரணி தீபம். அதனால மறக்காம நாளைக்கு எல்லார் வீட்லேயும் வந்து கண்டிப்பாக இந்த பரணி தீப முறையை ஏற்றி, இது வரைக்கும் நான் ஏற்றுறதே இல்லை அப்படின்றவங்க கூட இப்போலேருந்து ஏற்றுங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் சுயநலமற்ற ஒரு வேண்டுதல். நிறைய பேரால் வந்து அதை பண்ண முடியாது, ஏன்னா நமக்கே நிறைய கஷ்டம் இருக்கும், நம்ம எங்கே அடுத்தவங்க கஷ்டத்துக்கு வேண்டுறது அப்படின்ற ஒரு காலகட்டம் தான் இப்போ இருக்கு இல்லையா? ஸோ நம்மளை அறியாமையே இது நமக்கும் அடுத்தவங்களுக்காகவும் பண்ணுற ஒரு வேண்டுதலாகவும் இருக்கும். இந்த மாதிரி பலனை எதிர்பார்த்தோ பலனை எதிர்பார்க்காமலேயோ இந்த பரணி தீபத்தன்னைக்கு தீபத்தை ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் பெற்று சந்தோஷமாக இருங்க. சிவபெருமானுடைய மொத்த ஆசிகளும் உங்கள் அனைவருக்கும் இருக்கும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.